காலங்களால் மறைந்துவிட முடியாத நினைவுகளோடும் வரலாற்றை மாற்றி போட்ட சம்பவங்களாக இருக்கக்கூடிய பதிவுகளோடும் முள்ளிவாய்க்காலை நாங்கள் நினைவு கூறுகிறோம். நினைவு கூறுகிற ஒரு நாள் என்பதற்கப்பால் எங்களுடைய அரசியலினுடைய மிக முக்கியமான சந்திகளில் ஒன்றாகவும் முள்ளிவாய்க்கால் என்பது அமைந்திருக்கிறது. இனி எந்த திசையில் செய்வது, இனி எவ்வளவு தூரம் பயணிப்பது என்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் தருகிற இடமாகவும் முள்ளிவாய்க்கால் அமைகிறது. தொலைத்த இடத்தில்தான் தேட வேண்டும் என்று சொல்லுவார்கள். என்னென்னவெல்லாம் முள்ளிவாய்க்காலில் முடிந்து போகிறதோ அவை அத்தனைக்கும் உரிய பதில்களையும் அதே இடத்தில், அதே குறியீட்டில், அதே அந்த சம்பவங்களில் இருந்துதான் தேட வேண்டியதாக இருக்கிறது. அடுத்து வருகிற எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் முள்ளிவாய்க்காலை கடந்து அதனை ஓரங்கட்டி ஒழித்து சென்றுவிட முடியாது. தொலைத்த இடத்தில் தேடுகிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் அந்த மண்ணில் சில கருத்துக்களை இன்றைய பொழுது பதிந்திருக்கிறார். அதனை இங்கே கொண்டு வருவது காலத்துக்கு சால பொருந்தும் என்று நாங்கள் நம்புகிறோம். சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் ஆற்றிய உரையில் ஒரு கொஞ்சம் முள்ளிவாய்க்காலில் இன்று அவர் இதனை பேசியிருந்தார்.
அன்பான நெஞ்சங்களே, ஆண், பெண், குழந்தை, வயோதிபர், வலுவிழந்தோர் என்ற பாகுபாடின்றி அவர்களின் உயிர்களை பறித்தெடுத்த 2009ஆம் ஆண்டின் மே மாத இறுதி யுத்த சோக நிகழ்வுகளையே இன்று நினைவு கூறுகின்றோம். எமது மதிப்பிற்குரிய ஆயர் ராயப்பு ஜோசப் அவர்கள் சாட்சியத்துடன் 140,000க்கு மேல் எம் மக்கள் அத்தருணத்தில் கொல்லப்பட்டதாக கூறினும் இதுவரை யார் யார் கொல்லப்பட்டார்கள், அவர்கள் விவரங்கள் என்ன, அவர்கள் எப்படி இறந்தார்கள் என்ற எந்த விவரங்களையும் முறையாக அறிந்து கொள்ள உத்தியோக ரீதியாக நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. சாட்சிகள் இல்லா யுத்தம் முடிந்து 7 வருடங்கள் ஆகிவிட்டன. பாதிப்புற்ற மக்களின் மனச்சுமைகளை நீக்க இதுவரை என்ன செய்துள்ளோம்? அவர்களின் பாதிப்புகளை இனங்காண என்ன செய்திருக்கின்றோம்? தன்னம்பிக்கை இழந்து நடைப்பிணங்களாக வலம் வரும் எம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எம்மால் இதுவரை செய்ததாக சொல்லும் அளவுக்கு எதுவும் இருக்கின்றதா என்றால் எம்மால் திடமாக ஐயமற்ற பதிலை கூற முடியாமல் இருக்கின்றது. மக்களின் கூட்டு ஏக்கத்தை பிரதிபலிக்கும் வண்ணமாகவே நாங்கள் இன்று இங்கு கூடியுள்ளோம். ஒருங்கு சேர்ந்து சோகத்தை வெளிப்படுத்துவது என்பது எமது பாரம்பரிய பழக்கமாகும். அது சமூக கலாச்சார பின்னணி கொண்டது. ஆனால் எமது சோகத்தை கூட்டாக வெளிக்காட்டுவதை கூட அண்மை காலம் வரையில் தடை செய்திருந்தார்கள்.
அழுவதென்பது மனதின் சுமையை குறைக்கும் ஒரு கைங்கரியம். அதற்கு தடை செய்தவர்கள் மனித பண்பை இழந்தவர்கள். இன்று பலத்த கெடுபிடிகள் அடங்கிவிட்டன. நாமும் சேர்ந்து தேர்ந்தெடுத்த அரசாங்கம் இதிலாவது எமது மனோநிலையை புரிந்து நடப்பது எமக்கு மனதுக்கு இதமாக இருக்கின்றது. எனினும் போர்க்குற்ற விசாரணை சம்பந்தமாக மந்த கதியே அவதானிக்கப்படுகின்றது. 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 23ஆம் திகதி அன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் மேன்மை தங்கிய இளவரசர் சையத் ராட் அல் ஹுசைன் அவர்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பினேன். அதில் பொறுப்புக்கூறல், உண்மை, நீதி, நல்லிணக்கம் என்பவற்றை நிலைநாட்ட வலிமையான நடவடிக்கைகளை சர்வதேச சமூகம் எடுக்கும் என்று போரினால் பாதிக்கப்பட்ட மக்கள் எதிர்பார்ப்பதாக கூறினேன். அதன் பின்னர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையால் ஒரு ஒற்றுமை பிரேரணை கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. அதை பற்றி 2015 செப்டம்பர் 30ஆம் தேதி நான் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் இளவரசர் சையத் அவர்களுக்கு எழுதிய கடிதத்தில் பிரேரணையை வரவேற்று அதே நேரம் எமது பல கரிசனைகளையும் வெளியிட்டிருந்தேன். முக்கியமாக போர்க்குற்றங்கள் எமது சட்டத்தின் கீழ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட குற்றங்கள் அல்லாததால் அவ்வாறு அவற்றை எமது நாட்டு சட்டத்துடன் எவ்வாறு அவற்றை எமது நாட்டு சட்டத்துடன் உள்ளடக்கப் போகின்றீர்கள் என்றும், உள்நாட்டு வழக்கு நடத்துனர்கள் ஒருபோதும் பாதிக்கப்பட்ட எம்மக்களுக்கு நீதி பெறச் செய்யும் வண்ணம் நடந்து கொள்ள மாட்டார்கள் எனவும், சர்வதேச வழக்கு நடத்துனர் ஒருவரை நியமிக்குமாறும், மேலும் உள்நாட்டு நீதிபதிகளை நியமித்தால் நீதி கிடைக்காது என்றும், சர்வதேச நீதிபதிகளுக்கு மேற்படி நீதிபதிகள் குழாமில் பொருத்த தீர்மானம் எடுக்கும் பொறுப்பு வழங்கப்பட வேண்டும் என்றும் கூறி எழுதியிருந்தேன். பிரேரணையை வரவேற்று அதே நேரத்தில் அதனை நடைமுறைப்படுத்துவதில் சர்வதேச சமூகம் மிக்க அவதானத்துடன் பாதிக்கப்பட்ட மக்களின் நலன் கருதி கண்காணிப்பு நடவடிக்கைகளில் இறங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அத்துடன் அவரை வடமாகாணத்திற்கு வரும்படி அழைத்ததன் பயனாக அவர் வந்து எம்மை சந்தித்தும் சென்றார். தற்போது அப்பிரேரணை கொண்டு வந்து 8 மாதங்கள் ஆகின்றன. போர்க்குற்ற விசாரணையை நடத்த எந்த ஆக்கபூர்வமான நடவடிக்கையும் அரசாங்கம் எடுக்கவில்லை. இது இப்படி இருக்க, ஊடகவியலாளர் குஷால் பெரேரா அவர்களின் புத்தக வெளியீட்டு நிகழ்வுக்கு நான் சென்ற வாரம் கொழும்பு சென்றிருந்த போது என்னிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. 90% சிங்கள சகோதரர்களை கொண்ட அந்த கூட்டத்தில் அவர்கள் அனைவரதும் கேள்வியாகவே அது அமைந்திருந்தது. தேசிய நல்லிணக்கத்தின் பொருட்டு போர்க்குற்ற விசாரணையை தியாகம் செய்ய வேண்டுமென்ற பலரின் கருத்துக்கு உங்கள் பதில் என்ன என்று கேட்டார்கள். இதனை எம் தமிழ் மக்களும் கேட்டிருப்பதாக அறிவித்தார்கள்.
அதற்கு பதிலளிக்கும் போது நான் கூறினேன், போர்க்குற்ற விசாரணை வேறு, நல்லிணக்கம் வேறு. நடந்ததற்காகவே போர்க்குற்ற விசாரணை நடைபெறுகின்றது. இனி நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றியதே நல்லிணக்க ஆராய்வு. இவற்றை வைத்து பண்டமாற்று செய்வது போரில் உற்றார் உறவினர்களை இழந்த மக்களுக்கு துரோகம் செய்வதாக அமையும். வேண்டுமென்றே செய்யப்பட்ட வெறித்தனமான செயல்களுக்கு பச்சை கொடி காட்டினால் மீண்டும் அத்தகைய நடவடிக்கைகள் நடந்தேறுவன. எமது அரசாங்கம் எம்மை காப்பாற்றும், நாம் நினைத்தவாறு எதனையும் செய்யலாம் என்ற மனோநிலை இராணுவத்தாரிடம் வந்துவிடும். இதனால் நல்லிணக்கம் ஒருபோதும் ஏற்படாது. நல்லிணக்கம் ஏற்பட வேண்டுமானால் பாதிக்கப்பட்ட எம் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று கூறினேன். ஆகவே எப்படியாவது போர்க்குற்ற விசாரணையை தட்டி கழிக்கவே அரசாங்கம் பார்க்கின்றது, சிங்கள மக்கள் பார்க்கின்றார்கள், ஏன் எம்முள் சிலரும் எண்ணுகின்றார்கள். பிழைகள் செய்தவரை தண்டிக்காது தப்ப வைக்கவே அரசாங்கம் தன்னை தயார்படுத்தி வருகின்றது. இதற்கு மாறாக யாவரும் நீதிக்காக போராட முன்வர வேண்டும். நியாயமான சிங்கள தலைமைகளும் இதில் எமக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். சர்வதேசம் இதில் மிகவும் கெட்டியாக இருக்க வேண்டும். ஆனால் அரசியல் காரணங்களுக்காக சில பல நாடுகள் கூட போர்க்குற்றங்களை மறந்து விடுங்கள், நாங்கள் சமஷ்டி எடுத்து தருகின்றோம் என்று கூற முன்வந்துள்ளார்கள். போரின் கடைசி கட்டத்தில் நடந்த குற்றங்களின் பாரதூரமான தன்மையை மனதுக்கு எடுக்காமல் இவர்கள் கதைக்கின்றார்கள். இன்று இங்கு அழுதவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அன்று என்ன நடந்தது என்பதை நினைக்க நினைக்க அழுகை அவர்களுக்கு வந்திருந்தது. ஆகவே அந்த கடைசி கட்டத்தில் நடந்த குற்றங்களின் பாரதூரமான தன்மையை மனதிற்கு எடுக்காமல் மற்றவர்கள் பேசுகின்றார்கள், கதைக்கின்றார்கள். பாதிக்கப்பட்டுள்ளவர்களின் பாதிப்பையும் பரிதவிப்பையும் இவர்கள் அறிந்து கொண்டிருந்தார்கள் என்றால் இவ்வாறான பண்டமாற்று பற்றி பேச முன்வந்திருக்க மாட்டார்கள். இறந்த எம் மக்களின் ஆத்மா சாந்தி அடைய போர்க்குற்ற விசாரணை நடந்தே ஆக வேண்டும். கலிங்கத்து போரின் பின்னர் போரில் இறந்தவர்களையும் காயமடைந்தவர்களையும் கைம்பெண்களையும் கைவிடப்பட்ட குழந்தைகளையும் கண்டு மனம் வெதும்பினான் அசோக சக்கரவர்த்தி. அதனால் தான் புத்தரின் போதனைகளை நாடி சரணடைந்தான். எமது நாட்டின் தலைவர்கள் புத்த பெருமானின் பேரால் நீதியை நிலைநாட்ட, பாதிக்கப்பட்ட மக்களின் குறை தீர்க்க, இறந்த அப்பாவிகளின் ஆத்மா சாந்தி அடைய போர்க்குற்ற விசாரணையை தாமதமின்றி சர்வதேச உதவியுடன் கூடி நடத்த முன்வர வேண்டும். எம்மை காண வாரந்தோறும் குடும்பத்தவரை பறிகொடுத்தவர்கள், காணாமல் போனவர்களின் உற்றார் உறவினர்கள், போரினால் பாதிக்கப்பட்டவர்கள், காயமடைந்தவர்கள், கைகால்களை இழந்தவர்கள், கண்களை இழந்தவர்கள், அன்பு பெற்றோரை இழந்த அனாதை குழந்தைகள், பெண் தலைமைத்துவ குடும்ப தலைவிகள் என பலர் வருகின்றார்கள் எம்மை சந்திக்க. அவர்கள் யாவரும் நீதியை கேட்டு நிற்கின்றார்கள். இன்றும் இங்கு நாம் யாவரும் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி இங்கு நடந்த போர்க்குற்றங்களுக்கு நீதி கேட்டு நிற்கின்றோம். நீதியை வழங்க எமது நல்லாட்சி அரசாங்கமும் சர்வதேச அரசாங்கங்களும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையும் முன்வர வேண்டும். இந்த தினத்தில் 2009ஆம் ஆண்டு இங்கு அநியாயமாக மரணத்தை அணைத்துக் கொண்ட அத்தனை பேர்களினதும் ஆத்மாக்கள் சாந்தி அடைய நாம் யாவரும் பிரார்த்திப்போமாக. அவர்களின் உற்றார் உறவினர்களுக்கு எமது உளமார்ந்த வருத்தங்களையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். உங்கள் இழப்பு அளவிடற்கரியது. உங்களின் மனச்சுமைகளை தாங்கும் சக்தியை உங்களுக்கு இறைவன் தருவானாக. சோகத்துடன் உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றேன்.
மிகவும் காத்திரமான ஒரு உரை என்று அதனை சொல்ல வேண்டும். அதுவும் முள்ளிவாய்க்கால் அந்த மண்ணில் நின்று கொண்டு திட்டவட்டமாக அவர் சொல்லுகிற செய்திகளில் போர்க்குற்றம் என்கிற விடயத்தை மறந்துவிடுங்கள், சமஷ்டியை உங்களுக்கு பெற்றுத் தருகிறோம் என்று சில நாடுகள் ஒரு அரசியல் பேசுவதற்காக அல்லது விட்டுக் கொடுப்பு பேசுவதற்காக முன்வருகிறார் என்கிற விடயத்தை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் வெளிப்படையாகவும் அவர் முன்வைத்திருக்கிற விடயம் நான் நினைக்கிறேன் இங்கே கோடிட்டு நாங்கள் காட்ட வேண்டியது. முள்ளிவாய்க்கால் மண்ணில் நின்று கொண்டு போர்க்குற்றம் என்பதும் நல்லிணக்கம் என்பதும் இரண்டு வெவ்வேறானவை என்று அவர் சொல்கிற விடயம் இன்றைய காலத்திற்கு மிகவும் பொருத்தமானது என்று நாங்கள் நம்புகிறோம். நேயர்கள் தொடர்ச்சியாக பேசலாம். முள்ளிவாய்க்கால் மண்ணில் மாவை சேனாதிராஜா, சித்தார்த்தன், சிவாஜிலிங்கம், சுரேஷ் பிரேமச்சந்திரன், அது தவிர மேலும் வடமாகாண சபை உறுப்பினர்கள் என்று பல பேர் பேசியிருக்கிறார்கள். யாழ் பல்கலைக்கழகத்திலும் முள்ளிவாய்க்கால் நிகழ்வு ஒன்றை நடத்தியிருக்கிறார்கள். இது தவிர அரசியல் காரணங்களுக்காக சில விடயங்களை வெளிப்படையாக செய்ய முடியாத ஒரு சூழலில் கீரிமலையில் நகுலேஸ்வரன் கீரிமலை தீர்த்தக்கேணியில் பிதிர்க்கடன் தீர்த்த நிகழ்வுகளும் கூட இம்முறை நடந்தேறி இருக்கின்றன. இவற்றையெல்லாம் உங்கள் முன் கொண்டு வர வேண்டும். அதற்கிடையில் நீண்ட நேரமாக ஒருவர் காத்திருக்கின்றீர்கள் தொடர்பில் உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம். நீண்ட நேரமாக காத்திருந்தீர்கள், முதலில் நன்றி.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
நான் ஜெர்மனிலிருந்து அருள் இருக்கிறேன்.
சொல்லுங்கள் ஐயா.
ஓ, என்னன்னா இந்த அழிவுக்கு காரணம் வந்து பொதுவாக வந்து ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லாத காரணம். இந்த தமிழ் மக்கள் இயக்கத்தோடு இருக்கிறான்னு யார அறிவித்தபடியாத்தான் இப்படியான சூழ்ச்சி நடந்திருக்குது. உங்க ஒரு தடையும் நம்ப முடியாம இருக்குங்கிற தமிழ் மக்களை நான் அந்த பொதுவாக இந்த இயக்கம் ஒன்றா சேர்ந்திருக்கணுங்க. எல்லா இயக்கம் ஒன்றா சேர்ந்திருந்தால் இப்படி ஒரு அழிவுகள் வந்திருக்காது. என்ன ஒரு இன்றைக்கு சிங்கள மக்கள் பயந்திருப்பாங்க. இன்றைக்கு எல்லாம் அந்த அவ்வளவு ஆர்மி போர்சஸ் எல்லாம் பயந்திருப்பாங்க. இயக்கமா ஒற்றுமை இல்லை, எங்களுக்கு ஒற்றுமை இல்லை.
ஒற்றுமை இருக்கிறாண்டா இன்றைக்கு அவர்கள்
நீங்க சொல்ற ஆதங்கம் விளங்குதையா? நீங்க சொல்ற ஒரு ஆதங்கம் விளங்குது. நாங்கள் முள்ளிவாய்க்காலில் இவ்வளவு பெரிய மிகப்பெரிய அவலம் நடந்த பொழுதோ அந்த நேரத்தில் ஏக பிரதிநிதிகள் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சூழலில் விடுதலை புலிகளின் கீழ் தமிழர்கள் ஒற்றுமையாகத்தான் இருந்தார்கள் இல்லையா? என்ன சொல்வீர்கள் நீங்கள்?
அதுதான்.
ஆக இந்த ஒற்றுமை என்பதற்கும் இந்த அழிவு என்பதற்கும் இடையில் அதுதான் அழிவுக்கு ஒரே காரணம் என்று நாங்கள் சொல்லிவிட முடியாது என்று உங்களுக்கு தோன்றவில்லையா?
ஆனால் அதோடு வந்து என்ன ஒன்று தலைவருக்கு இந்த பயங்கரமான தலையடியே கொடுத்துட்டார். அந்த அவர் வந்து அந்த கருணா வந்து அந்த அரசாங்கத்தோட மாறிட்டார். அதான் ஆகப்பெரிய தலையடி தலைவருக்கு வந்த இழப்பு அங்க வந்த இழப்பு அதான். கிட்டு ஆக்கள் சுவிசுக்கு வந்த நேரம் அந்த நேரம் அறிவித்தல் இந்தியாவுக்கு அறிவிச்சு நேவி வீரர்களுக்கு அறிவிச்சு அவருடைய கிட்டுவின் அவருடைய தொண்டர்கள் அவர்களையும் போட்டு வைத்தது இங்க இருக்கிற சில சில மக்கள் தான், தமிழ் மக்கள் தான் இன்னும் நேரத்து போயினமண்டு இது யாரு எல்லாம் சொல்லி கொடுக்கறது எல்லாம் ஒரு கூடாத விஷயம். அதான் தமிழம் இன்னும் கிடைக்கிறா இருக்குது இன்றைக்கு. இல்லாட்டங்கிட்ட தமிழம் இன்றைக்கு கிடைச்சிருக்கும்.
இது கடந்த ஒரு சூழல் உருவாகும் என நீங்கள் நினைக்கிறீர்கள்?
கட்டாயம்
அதாவது நீங்கள் குறிப்பிடுகிற வெளியேறி செல்கின்றவர்கள், பிளவுகள், ஒற்றுமை குறைபாடுகள் இவையெல்லாம் கடந்த ஒரு சூழலில் என்றோ ஒரு காலத்தில் தமிழ் சமூகம் ஒரு உன்னதமான ஒரு ஒற்றுமைக்குள் வரும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
கட்டாயம் வரும், தமிழம் கட்டாயம் வரும். மறுபடி இவருக்கு ஒரு வாழ்வு கொடுத்தார் என்றால், பிரபாகரனுக்கு வாழ்வு கொடுத்தார் என்றால் கட்டாயமா இந்த தமிழம் கிடைக்கும். இன்னும் தமிழம் கட்டாயம் கிடைக்க போகுது.
நன்றி ஐயா, எங்களோடு இணைந்து கொண்டமைக்காக. நான் கடைசியாக கேட்ட விடயம் இந்த உன்னதமான ஒற்றுமை சாத்தியமா என்கிற விடயம் கேட்டிருந்தேன். நீங்கள் Tamil Eelam கிடைக்கும், Tamil Eelam கிடைக்க வேண்டும், கிடைக்கும் என்பது தமிழர்களுடைய போராட்ட ஓர்மத்தினுடைய அடிநாதம். அது கேள்விக்குரிய ஒரு விடயம் அல்ல. அடக்கப்படுகிற இனம் விடுதலைக்காக போராடி கொண்டே இருக்கும், விடுதலை கிடைக்கிற வரையிலும் போராடும், விடுதலை கிடைத்த பிறகும் அந்த இனம் தனக்குள் இருக்கக்கூடிய உள்ளக அடக்குமுறைகளை களைவதற்காக போராடும் என்பது ஒரு விஞ்ஞானபூர்வமான பார்வை. அதில் பிரச்சனைகள் இருக்கப் போவதில்லை. ஆனால் இதற்கு நிபந்தனையாக ஒரு ஒற்றுமையை முன்வைப்பது என்பது யதார்த்தத்துக்கு புறம்பானது என்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டாக வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதாவது ஒரு குடும்பத்துக்குள் 4 பேர் உள்ள குடும்பத்திற்குள் 4 வித்தியாசமான கருத்துக்கள் இருக்கின்றன. இரண்டே இரண்டு பேராக கணவன் மனைவி என்று இருக்கின்றவர்களுக்கிடையில் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. சொந்த கருப்பையில் பிறந்த குழந்தைக்கும் தாய்க்கும் வேறுபாடு இருக்கிற ஒரு சூழலில் ஒரு சமூகம், அதுவும் ஒரு போராட்டத்துக்குள் பாதிக்கப்படுகிற சமூகம், மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு அரசாங்கத்தை எதிர்கொள்கிற ஒரு சமூகத்துக்குள் ஒற்றுமை இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது அதிகபட்ச எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடும். இது ஒரு போராட்ட வாழ்க்கைக்குள் எப்படி ஒற்றுமை எதிர்பார்ப்பது? ஒற்றுமை என்கிற வார்த்தைக்கு கொடுக்கப்படுகிற அர்த்தம், இந்த சமூகம் ஒரு இலக்கு நோக்கி தனக்குள் இருக்கக்கூடிய முரண்பாடுகளுக்கு ஊடாகவும் ஒரு இயங்கியலாக அசைந்து அந்த இலக்கை அடைவது இலக்கு நோக்கிய ஒத்திசைவில் ஒற்றுமை என்று சொல்லலாமே தவிர, எல்லோரும் ஒன்றாக வாருங்கள் வந்தோம் என்றால் எதில் ஒன்றுபடுவது? இதுதான் முக்கியமான கேள்வி. ஒற்றுமையாக வரலாம், எதற்காக ஒற்றுமை, எதில் ஒற்றுமை? இந்த கேள்விக்கு பதில் தெரியாக வேண்டும். ஆக எங்களுடைய மக்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பிரிந்து நிற்கிறோம் என்கிற அந்த கவலை இருக்கிறது, அவ்வாறு இருக்கக்கூடாது என்கிற விருப்பம் இருக்கிறது. இதெல்லாம் மிகவும் ஆழமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மிகவும் முக்கியமான விழுமியங்கள். ஆனால் போராட்ட வாழ்க்கை என்று சமூக வாழ்க்கை பொது வாழ்க்கை வந்த பிறகு முரண்பாடுகள் கொண்டதுதான் இந்த அசைவு இயக்கம் என்பதை புரிந்து கொள்ளாத வரையில் நாங்கள் கிடைக்காத ஒன்றை பார்த்து இது கிடைக்கும் கிடைக்கும் என்று ஏங்கிக் கொண்டு இருக்கிறவர்களாக இருப்போம். அப்படி ஒன்றாக ஒற்றுமை மாறிவிடக்கூடாது என்பதுதான் இதில் நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய கருத்து. இன்னும் ஒரு நேயர் வருகின்றீர்கள். நீங்கள் பேசி முடிய மாவை சேனாதிராஜா அவர்களுடைய பேச்சை கொண்டு வரவிருக்கிறோம். இப்போது ஒரு நேயர் தொடர்பிலே வருகின்றீர்கள். வணக்கம்
வணக்கம், ரமேஸ்வரன் மீண்டும் இணைந்து கொண்டேன். மிக முக்கியமான ஒரு விடயத்தை சொல்வதற்காக.
ஐயா. ஐயா மீண்டும் உங்களை பெயரை சொல்லுங்கள்.
ராமேஸ்வரன், ஜெர்மனி.
ரமேஷ், மீண்டும் ரமேஷ் சொல்லுங்கள். ஓம்.
நான் ஒரு அரசியல் மாணவனாக இருந்தேன். ஆகவே சில விடயங்களை நான் மிகவும் ஆழமாக தொட ஆசைப்படுகிறேன்.
ம்
உண்மையிலேயே இப்பொழுது புலத்திலே இன்னொரு விடயம் அவசியப்படுகிறது.
ம்
இந்த முள்ளிவாய்க்காலில் தொலைந்தவர்களை அடையாளப்படுத்துவதற்காக முள்ளிவாய்க்காலினுடைய பிரச்சனைகள் முடிந்ததற்கு பிறகு சாறை சாறையாக கப்பல்களிலே ஆஸ்திரேலியா நோக்கியும் கனடாவை நோக்கியும் சில கப்பல் அனுப்பப்பட்டது. மிக பாதுகாப்பாக அரசாங்கமே இதை திட்டமிட்டு செய்திருக்கிறது.
ம் ம்
ஆகவே இந்த தொலைந்தவர்களுடைய எண்ணிக்கைகள் இவ்வகையிலே உலகம் நாடுகளிலே அரசியல் தஞ்சம் என்கின்ற போர்வையிலே இவர்கள் தப்பிச் சென்று விட்டார்கள் என்கின்ற ஒரு விதமான ஒரு அடித்தளத்தை ஏற்படுத்துவதற்கு அல்லது அவர்கள் ஆந்தை ஏற்படுத்துவதற்காக இந்த அரசாங்கம் இந்த விஷயத்தை நடத்தி இருக்கக்கூடும்.
ம்
அப்பொழுது இருக்கும் பொழுது நான் ஒரு முறை சுவிஸிலே சென்ற பொழுது நான் இதை அடையாளப்படுத்தி பேசினேன். அதை பற்றி யாரும் அக்கறை கொள்ளவில்லை. ஆனால் இன்று நான் அதை மிக முக்கியமாக பதிவு செய்ய விருப்பப்படுகிறேன். புலத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கக்கூடிய செயற்பாட்டாளர்கள் முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு வந்த ஈழத்தமிழருடைய பதிவுகளை உண்மையாக மிக மிக வேகமாக கணக்கிலெடுத்து அதனை ஒரு ஆதாரப்படுத்த வேண்டும். ஏனெனில் உண்மையிலேயே 2006, 2007, 2008 வகையிலே சர்வதேச நாடுகளிடமும் அங்கிருந்த அரசாங்க நிறுவனங்களிடமும் அங்கிருந்த மக்கள் தொகை 2,50,000 அல்லது 3,50,000 என்கின்ற அளவிலே 3,50,000 அளவிலே சொல்லப்பட்டிருந்தது.
ம்
பிறகு முள்ளிவாய்க்காலுக்கு நெருக்கமான காலகட்டத்திலே அரசாங்கம் 80,000 தான் என்பதை மிக லாவகமாக மிக ராஜதந்திரமாக அதனை சர்வதேச நாடுகளுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து அங்கு வந்து ஒரு பதிவை செய்திருந்தார்கள். ஆகவே இதற்குரிய சில சாட்சியங்கள் இன்று உலகத்தினுடைய பல பாகங்களிலும் சில சென்றவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் இதை போதுமான அளவு சர்வதேசத்தினுடைய கவனத்திற்கு இன்னும் கொண்டு சேரவில்லை.
ம்
ஆகவே இன்னொரு விஷயம், அரசாங்கம் காட்டக்கூடியதாக இருக்கக்கூடிய கப்பலில் சென்று தப்பிச் சென்றவர்களுடைய எண்ணிக்கைகள் உண்மையிலே அடையாளப்படுத்தப்பட்டு அந்தந்த நாடுகளில் இருப்பவர்கள் அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய வருகைகளை பதிவில் எடுத்து எந்தெந்த காலகட்டத்தில் இவர்கள் வந்தார்கள் என்பதையும் எவ்வளவு தொகையாக இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு தொகையை எடுக்கிற பொழுது இந்த முள்ளிவாய்க்காலில் உண்மையாக அழிந்து போனவர்களுடைய தொகையை மிக மிக இலகுவான முறையில அடையாளப்படுத்த முடியும். ஏனெனில் சர்வதேச நாடுகளில் பதிவு செய்யப்பட்ட மக்கள் அங்கு இருப்பதனை சர்வதேசத்துக்கு காட்டுவது இலகு. அப்படி காட்டுகிற பொழுது இலங்கை அரசாங்கத்தால் முடியாமல் போகும், இவர்கள் உலக நாடுகள் தப்பிச் சென்று இன்னும் பதுங்கி இருக்கிறார்கள் என்ற அந்த வாஞ்சனையான விடயத்தை தகர்க்கக்கூடிய ஒரு சான்றாக இது அமையும்.
ம்
ஆகவே மிக கவனத்தில் இந்த விடயத்தையும் எடுக்க வேண்டும் என நான் இந்த நேரத்திலே.
ரமேஷ் ஒரு வேண்டுகோள். உண்மையில் இந்த உங்களை நீங்கள் சொல்கிற இந்த கேள்விகள் எங்களுக்கு வந்த பொழுது நாங்கள் சில விடயங்களை அண்மை காலத்தில் யோசித்திருந்தோம். குறிப்பாக வெளிநாடுகளில் பணியாற்றக்கூடிய அமைப்புகளுக்கும் தாயகத்தில் பணியாற்றக்கூடிய சிவில் சமூகத்துக்கும் இடையில் ஒரு உறவாடல், ஒரு நிறுவனமயப்பட்ட ஒரு உரையாடல் உறவாடல் இருக்குமாக இருந்தால் இந்த தகவல்களை சேகரிப்பதற்கும் தகவல்களை தொகுப்பதற்கும் அதனை ஒரு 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 அறிவியல் பூர்வமான முறையில் அவற்றினை ஒழுங்கமைத்து கொண்டு வருவதற்கும் இடையிலான தேவைப்பாடுகள் இருக்கிறது. அதனை உண்மையில் எப்படி செய்ய முடியும்? உண்மையில் முள்ளிவாய்க்காலில் அல்லது இந்த போரினால் எத்தனை பேர் இறந்தார்கள் என்பது பற்றிய திட்டவட்டமான புள்ளி விவரம் கூட தமிழர்கள் மத்தியில் இல்லை. வெளிநாடுகளில் எத்தனை பேர் வாழ்கிறார்கள், என்னென்ன தொழில்களில் இருக்கிறார்கள், என்ன விதங்களில் இருக்கிறார்கள் என்பது பற்றிய தகவல்கள் எதுவுமே இல்லாத ஒரு சூழலில் தான் ஒட்டுமொத்த இந்த தமிழ் அமைப்பு அரசியல் நிறுவனங்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக குறைந்தது இவற்றினை ஆய்வு ரீதியாக உருவாக்குவதற்கான தேவைப்பாடுகள் என்ன, எவ்வாறு நடைமுறை சாத்தியமாக இதனை கொண்டு வர முடியும் என்பது பற்றி பல விடயங்களை யோசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய அமைப்புகளோடு இது பற்றி ஒரு உரையாடலை செய்வதன் ஊடாக அவர்களை இதனை செய்விக்க ஊக்குவிக்க முடியுமா என்பது பற்றிய கூட யோசிக்கிறோம். ஆகவே நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை அல்லது நீங்கள் ஏற்கனவே இது பற்றி எழுதியிருக்கக்கூடிய கேள்விகளை எங்களோடு தொடர்பிலே தாருங்கள், எங்களுக்கு மின்னஞ்சல் அனுப்புங்கள், தொடர்பில் இருங்கள். உங்களை போன்றவர்களுடைய கருத்துக்களும் ஊக்கமும் இதனை நடைமுறை சாத்தியமாக கொண்டு வருவதற்கு பெரிய அளவில் உதவி செய்யும் என்று நம்புகிறோம். நன்றி ரமேஷ், இன்றைய பொழுது இணைந்து கொண்டு போய் தயவு செய்து எங்களோடு தொடர்பில் இருங்கள். அவ்வளவுதான் கேட்கக்கூடிய கேள்வி. ரமேஷ் எங்களோடு இணைந்து கொண்டுதான் நேர்கள் பல விடயங்கள் இருக்கின்றன. தொடர்ச்சியாக இரவு வரையில் நாங்கள் பேசவிருக்கிறோம். மாவை சேனதிராஜாவினுடைய உரையை நாங்கள் கேட்கலாம். அதற்கிடையில் மீண்டும் சின்னதாக ஒரு இடைவேளை காத்திருங்கள், மீண்டும் சந்திக்கலாம்.
IBC Tamil.